உங்களுடைய ஒரு சின்ன நிமிடம் உங்களுடைய முழு நாளையும் மாற்றிவிடும் என்பதை நீங்கள் கவனித்ததுண்டா? யாரோ சொன்ன ஒரு கருத்து, ஒரு பார்வை அல்லது ஒரு கசப்பான வார்த்தை திடீரென்று உங்கள் மனதை கனக்கச் செய்துவிடும். உங்கள் மனம் அமைதி இழந்து போகும். உங்கள் உணர்ச்சிகள் உங்கள் கட்டுப்பாட்டை மீறிவிடும். இது நம் எல்லோருக்கும் நடப்பதுதான். பல நேரங்களில் சூழ்நிலை மோசமானதால் நாம் தோற்பதில்லை, அந்த சூழ்நிலைக்கு நாம் காட்டிய எதிர்வினையால் தான் தோற்றுப்போகிறோம். ஆனால் இங்கே ஒரு ரகசியம் இருக்கிறது, அதை பலர் கற்றுக்கொள்வதே இல்லை. யார் தனது எதிர்வினையை கட்டுப்படுத்துகிறாரோ அவரே அந்த தருணத்தையும் கட்டுப்படுத்துகிறார். உள்ளுக்குள் அமைதியாக இருப்பவரே வெளியில் நடக்கும் போராட்டங்களை வெல்கிறார். இன்றைய கதை இத்தகைய இக்கட்டான நேரங்களில் ஒரு மனிதன் எப்படி அமைதியாக இருக்க முடியும் என்பதை பற்றியது. எந்த சூழ்நிலையிலும் உள்ளுக்குள் உறுதியாகவும் அமைதியாகவும் எப்படி நடப்பது என்பதை இந்த கதை உங்களுக்குச் சொல்லிக் கொடுக்கும். நண்பர்களே, இந்த கதையை இறுதி வரை கேளுங்கள். ஏனென்றால் கதையின் முடிவில் ஒரு எளிய பயிற்சியை நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். உங்கள் இதயத்தில் நீங்கள் சுமந்து கொண்டிருக்கும் பாரமான உணர்ச்சிகளை இறக்கி வைக்க அது உங்களுக்கு நிச்சயம் உதவும். இப்போது கதையை தொடங்கலாம். முன்னொரு காலத்தில் பசுமையான மலைகளுக்கு நடுவே ஒரு அமைதியான கிராமம் இருந்தது. அங்கே தாமஸ் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் உடலளவில் பலசாலி, ஆனால் மன அளவில் மிகவும் பலவீனமாக இருந்தான். தைரியமில்லை என்று சொல்லவில்லை, அவனிடம் அமைதி இல்லை. தாமஸ் எல்லாவற்றிற்கும் உடனடியாக கோபப்படுவான். யாராவது கடினமாக பேசினால் அவனும் கடினமாகவே பதில் சொல்லுவான். யாராவது அவனை தள்ளினால் அவனும் திருப்பித் தள்ளுவான். யாராவது அவனை அவமானப்படுத்தினால் அந்த வலியையும் கோபத்தையும் பல நாட்களுக்கு சுமந்து திரிப்பான். அவன் ஒரு கோபக்காரன் என்று மக்கள் சொன்னார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அவன் மிகவும் சோர்ந்து போயிருந்தான். மனதுக்குள்ளிருந்த அந்த பாரமான உணர்வால் அவன் களைப்படைந்திருந்தான். கண்ணுக்குத் தெரியாத பாரத்தை சுமப்பதால் அவன் அவதிப்பட்டான். யாராவது அவனை வார்த்தையாலோ செயலாலோ காயப்படுத்தும் போதெல்லாம் தாமஸ் அதை ஒரு கல்லாக கற்பனை செய்து கொண்டான். தனக்கே தெரியாமல் அந்த கல்லை எடுத்து தன் முதுகிலிருந்த ஒரு பையில் போட்டுக்கொண்டான். வாரங்கள், மாதங்கள், வருடங்கள் செல்ல செல்ல அந்த பை கனமாகிக் கொண்டே போனது. விரைவிலேயே தாமஸ் முதுகு வளைந்து சோகமான முகத்துடன் நடக்கத் தொடங்கினான். அவனால் கிராமத்தின் அழகை ரசிக்க முடியவில்லை. காலைச் சூரியனின் இதமான வெளிச்சம் அவனுக்கு பிடிக்கவில்லை. வெளிச்சமான நாட்களிலும் அவனுடைய உலகம் இருட்டாகவே இருந்தது. ஒரு நாள் அதிகாலையில் தாமஸ் சிறிது காலம் கிராமத்தை விட்டு வெளியே செல்ல முடிவு செய்தான். எனக்கு கொஞ்சம் நிம்மதி தேவை, என் மனதை நான் சரி செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கிராமத்திற்கு பின்னால் இருந்த மலைப்பாதையில் ஏறத் தொடங்கினான்.
பாதை அமைதியாக இருந்தது. வானம் வெளிர் நீல நிறத்தில் அழகாக இருந்தது. ஆனால் தாமஸின் முதுகிலிருந்த பை அவ்வளவு கனமாக இருந்ததால் ஒவ்வொரு அடியும் அவனுக்கு வலியை கொடுத்தது. சிறிது நேரத்திற்குப் பிறகு அந்த பாதையில் மற்றொரு பயணி வருவதை அவன் கவனித்தான். அவர் ஒரு வயதான வணிகர். ஒரு சாதாரண கயிற்றில் ஒரு சிறிய மூட்டையை மட்டும் அவர் வைத்திருந்தார். அந்த வயதான பெரியவரின் முகம் மிகவும் கனிவாக இருந்தது. அவர் நடப்பது பாரமே இல்லாதது போல அவ்வளவு லேசாக இருந்தது. அவர் ஒரு பாடலை முணுமுணுத்துக் கொண்டே புன்னகையோடு நடந்து வந்தார். அந்த பெரியவர் தாமஸை நெருங்கியதும் மரியாதையாக குனிந்து வணங்கி, என் இளம் நண்பனே, நீ மிகவும் சோர்வாகத் தெரிகிறாய். உன்னுடைய பாரம் உன்னுடைய பலத்தை விட அதிகமாக இருக்கிறது போல தெரிகிறதே என்றார். தாமஸ் பெருமூச்சு விட்டு, ஆமாம் ஐயா, நான் மிகவும் களைப்பாக இருக்கிறேன். நான் நிறைய கற்களை சுமந்து கொண்டிருக்கிறேன் என்றான். அந்த பெரியவர் ஆச்சரியத்துடன், கற்களா? என்ன வகையான கற்கள் என்று கேட்டார். தாமஸ் தன் பையை சற்றே திறந்தான். அதற்குள் பல வடிவங்களில் பல நிறங்களில் கற்கள் இருந்தன. சில பெரியவை, சில சிறியவை, சில கூர்மையானவை. அவன் மெதுவாகச் சொன்னான், இவை மக்கள் என் மீது வீசிய கற்கள். அவர்களின் அவமானங்கள், பொய்கள் மற்றும் கடினமான வார்த்தைகள். நான் அவற்றை எடுத்து சேர்த்து வைத்திருக்கிறேன். என்னால் அவற்றை எறிய முடியவில்லை. அவை இப்போது என்னுடையதாக மாறிவிட்டன. அந்த பெரியவர் அமைதியான கண்களோடு அவனை பார்த்து, ஏன் அவற்றை சுமக்கிறாய் மகனே என்று கேட்டார். தாமஸ் கீழே குனிந்து, எனக்கு தெரியவில்லை. யாராவது என்னை காயப்படுத்தும் போது நான் அதை ஆழமாக உணர்கிறேன். அதனால் அதை சுமக்க வேண்டியிருக்கிறது என்றான். அந்த பெரியவர் மென்மையாக புன்னகைத்து, புரிகிறது, என்னுடன் சிறிது தூரம் நடந்து வா என்றார். இருவரும் மலைப்பாதையில் தொடர்ந்து நடந்தார்கள். சிறிது நேரத்திற்குப் பிறகு அந்த பெரியவர் கீழே குனிந்து தரையிலிருந்து இரண்டு சிறிய கற்களை எடுத்தார். இந்த இரண்டு கற்களும் ஒன்றுதான் என்றார். சொன்னவர் ஒரு கல்லை தரையிலேயே போட்டுவிட்டு மற்றொன்றை தாமஸிடம் கொடுத்தார். இப்போது பார், உன்னை காயப்படுத்தியவன் தரையில் கிடக்கும் அந்த கல்லை போன்றவன். அவன் தனது வார்த்தைகளை வீசிவிட்டுச் சென்று விட்டான். அவனுடைய கல் இங்கே கிடக்கிறது. அவன் அதை மறந்துவிட்டான். அவன் அதை சுமப்பதில்லை. அதனால் அவனுக்கு வலியும் இல்லை. பிறகு அவர் தாமஸின் கையை உயர்த்தி பிடித்துச் சொன்னார், ஆனால் உன் கையில் இருக்கும் இந்த கல், அது உன்னுடைய எதிர்வினை. நீயே அதை எடுக்க முடிவு செய்தாய். நீயே அதை சுமக்க முடிவு செய்தாய். அதனால்தான் உன்னுடைய பயணம் இவ்வளவு பாரமாக இருக்கிறது. உன்னை காயப்படுத்தியவனோ லேசாக தன் பயணத்தை தொடர்கிறான்.
தாமஸ் தன் கையிலிருந்த கல்லை உற்று பார்த்தான். அந்த பெரியவர் மென்மையாக தொடர்ந்தார். உன்னுடைய எதிர்வினைதான் உனக்கு பாரமே தவிர மற்றவர்களின் செயலோ வார்த்தைகளோ அல்ல. உன்னுடைய பயணத்தில் நீயே பாரத்தை சேர்த்து கொண்டாய். இந்த வார்த்தைகள் தாமஸின் இதயத்தில் ஒரு இடி போல தாக்கின. இத்தனை வருடங்களாக தனக்கு சம்பந்தமே இல்லாத கற்களை சுமந்து கொண்டிருக்கிறோம் என்ற உண்மையை அவன் உணர்ந்தான். தன் கையிலிருந்த கல்லை அவன் கீழே போட்டான். அது மெல்லிய சத்தத்துடன் மண்ணில் விழுந்தது. இவற்றை சுமப்பதை நான் எப்படி நிறுத்துவது என்று தாமஸ் ரகசியமாக கேட்டான். அந்த பெரியவர் புன்னகைத்து தாமஸின் முதுகிலிருந்த பாரமான பையை தொட்டுச் சொன்னார். ஒவ்வொரு கல்லையும் அது விழும் இடத்திலேயே விட்டுவிடு. அது மண்ணுக்கே திரும்பட்டும். உன் இதயம் மீண்டும் லேசாக மாறட்டும். தாமஸின் கண்கள் கலங்கின. அவன் மெதுவாக தன் பையை திறந்தான். பெரியவர் தலையசைத்து அனுமதி கொடுத்தார். தாமஸ் ஒவ்வொரு கல்லாக பையிலிருந்து வெளியே எடுக்கத் தொடங்கினான். சிலவற்றை மெதுவாக தரையில் வைத்தான். சிலவற்றை மலையிலிருந்து உருட்டிவிட்டான். ஒவ்வொரு கல்லை அவன் விடுவிக்கும் போதும் அவன் நெஞ்சிலிருந்த அழுத்தம் குறைந்தது. அவன் சுவாசம் சீரானது. அவனுடைய தோள்கள் நிமிர்ந்தன. அந்த மலைப்பாதை இப்போது மிகவும் அமைதியாகவும் உலகம் தெளிவாகவும் தெரிந்தது. பல மாதங்களுக்குப் பிறகு தாமஸ் வானத்தை பார்த்து அதன் அழகை உண்மையிலே ரசித்தான். நாட்கள் வாரங்களாயின. யாராவது தாமஸை காயப்படுத்த முயலும் போதெல்லாம் அவன் அந்த கற்களை அங்கேயே விட்டுச் செல்ல பழகினான். கிராமத்தவர் யாராவது அவனிடம் கோபமாக பேசினால் தாமஸ் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்து மூச்சை ஆழ்ந்து இழுத்து அவர்கள் வீசிய கல்லை தரையிலேயே விட்டுவிடுவான். யாராவது அவனை அவமானப்படுத்தினால் இதை நான் சுமக்க வேண்டுமா என்று தனக்குத்தானே கேட்டுக்கொள்வான். பல நேரங்களில் அவன் வேண்டாமென்றே முடிவு செய்வான். அவனுடைய நடை லேசானது, மனம் தெளிவானது, அவனுடைய இதயம் மீண்டும் அன்பால் நிறைந்தது. விரைவில் ஒரு அழகான மாற்றம் நடந்தது. பாரமான பை இல்லாததால் தாமஸால் தன்னைச் சுற்றியுள்ள உலகத்தை பார்க்க முடிந்தது. பசுமையான இலைகள், ஓடும் நதி, குழந்தைகளின் சிரிப்பு என எல்லாவற்றையும் அவன் ரசித்தான். நண்பர்களே, இப்போது நான் உங்களுக்கு வாக்களித்த அந்த பயிற்சியைச் சொல்கிறேன். நீங்கள் இவ்வொரு நாளும் செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயம் இது. இன்று நிரவு நீங்கள் தூங்கச் செல்வதற்கு முன் ஒரு நிமிடம் அமைதியாக உட்காருங்கள். உங்கள் கையை உங்கள் இதயத்தின் மேல் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளில் உங்கள் மனதை பாரமாக்கிய ஒரு நிமிடத்தை நினைத்துப் பாருங்கள். அது ஒரு கடினமான வார்த்தையாக இருக்கலாம் அல்லது ஒரு ஏமாற்றமாக இருக்கலாம். அதை உங்கள் கையில் இருக்கும் ஒரு கல்லாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். பிறகு மெதுவாக உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள், இந்த கல் என்னுடையதல்ல, இதிலிருந்து நான் விடுதலை பெறுகிறேன். மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். அந்த கல்லை நீங்கள் தரையில் வைப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அது நேற்றைய பொழுதிலேயே இருக்கட்டும். அது உங்களோடு வரவேண்டிய அவசியமில்லை. இதை இவ்வொரு நிறவும் செய்யுங்கள். இது உங்கள் இதயத்தை லேசாக மாற்றும், உங்கள் மனதை சுத்தப்படுத்தும். மெல்ல மெல்ல நீங்கள் ஒரு விடுதலையை உணர்வீர்கள்.
பல நேரங்களில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துவிடுகிறோம். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நம்மால் முடிவு செய்ய முடியாது, ஆனால் எதை சுமக்க வேண்டும் என்பதை நம்மால் எப்போதும் முடிவு செய்ய முடியும். உங்கள் எதிர்வினைதான் உங்கள் வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கும் ஒரு சக்தி. நீங்கள் எடுக்கும் ஒரு அமைதியான முடிவு உங்கள் முழு நாளையும் காப்பாற்றும். நீங்கள் கீழே போடும் ஒரு கல் உங்கள் இதயத்திற்கு சுதந்திரத்தை தரும். அமைதி என்பது மற்றவர்களிடமிருந்து வருவதல்ல. கற்களை தூக்க மாட்டேன் என்று நீங்கள் முடிவு செய்யும் அந்த வினாடியிலிருந்தே அமைதி தொடங்கும்.